தமிழ்நாடு முதலமைச்சர்கள் ஆணைய பருவமழையை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக பல்வேறு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது அதன் தொடர்ச்சியாக கடந்த தீபாவளி அன்றும் மறுநாளும் பெய்திருக்கக்கூடிய மழையில் ஆறு சென்டிமீட்டர் மழை வந்து ஆவரேஜாக சென்னை மாநகராட்சி முற்றிலுமாக பதிவாகியிருக்கிறது அதனைத் தொடர்ந்து மண்டலம் மண்டலம் வாரியாக ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தொடர்ந்து ஆய்வு கூட்டம் நடைபெறுகிறது அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தாழ்வான பகுதியிலும் நேரடியாக சென்று அந்தந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மிகு அமைச்சர் பெருமக்கள் ஆய்வினை மேற்கொள்கிறார்கள் அந்த வகையில் இன்றைக்கு மண்டலம் ஐந்து துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு கல்யாணபுரம் கல்யாணபுரம் பள்ளம் மற்றும் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் ஆய்வினை மேற்கொண்டிருக்கும் தொடர்ந்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த பகுதிகளை ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம் இதெல்லாம் மண்டலம் ஐந்துக்குட்பட்டு மிகவும் தாழ்வான பகுதியாக இருக்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலாக குடும்பத்தர்கள் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள் இந்த பகுதியில் சென்று ஒவ்வொரு வீடு வாரியாக அவர்களின் கோரிக்கை என்னன்னு கேட்டு அறிந்தோம் முற்றிலுமாக அவர்களின் கோரிக்கை என்ன என்று அறிந்து அதற்கான தீர்வினை காரும் வகையில் இந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம் இந்த ஆய்வின் பொழுது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களும் மற்றக்குரிய வட்டார ஆணையர் ரவி சார் அவர்களும் மண்டல குழு தலைவர் அண்ணன் ஸ்ரீராமுல அவர்களும் உட்பட மாமன்ற உறுப்பினர் அனைவருமே இதில் பங்கேற்றனர் இந்த உட்வாஸ் பகுதி பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக கெனால் பகுதியை ஒற்றியுள்ள குடியிருப்புகளாக இருக்கக்கூடியது இந்த பி கெனால் வந்து இந்த பகுதிகளில் இருக்குது இந்த பி கெனால் இது மட்டும் இல்லாத ஓட்டரி நல்லா வந்து இதோட ஜாயிண்ட் ஆகுது ஓட்டரி நல்லா பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பகுதி கொளத்தூர் பகுதி திருவிகா நகர் பகுதி இந்த மாதிரி பகுதிகள் தண்ணி அனைத்துமே வந்து ஓட்டரி நல்லா மூலயமாக பி கெனாலில் தான் வந்து இணைகிறது அமைச்சர் பி கே பாபு மேடை பேச்சு திராவிட மாடல் ஆட்சியில் கட்டப்படுகின்ற அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகளை விட கூடுதலான வசதிகள் அடங்கியவாறு அமைக்கப்பட்டது கல்வி நிலையத்தின் தரத்தை வளர்த்தால் குழந்தைகளின் கல்வியின் தரம் வளரும் என்கின்ற எண்ணத்தினை அடிப்படையாக கொண்டு திராவிடம் ஆடல் அரசு செயல்பட்டு வருகின்றது இந்த பள்ளி பல்வேறு காலகட்டத்தில் கட்டுமானங்களை கண்டித்ததாலும் தமது திராவிடம் மாடல் ஆட்சியில் கட்டப்பட்ட இந்த பள்ளி இன்னும் நாற்பது ஆண்டு காலம் நமது முதல்வரின் பெயரை சொல்லும் அதனால் முன்னேற்பாடு அக மாநகராட்சி சார்பாக இந்த டீசல் டேங்க் பணிகள் வந்து முற்றிலுமாக கெனால் பகுதிகள் வந்து நிறைய வருகிறது சென்னை மாநகரில் சென்னை மாநகரில் மழை காரணமாக பல சாலைகளில் வந்து பள்ளங்கள் வந்து ஏற்பட்டிருக்கிறது அதனை செப்பனிடுவதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்து எத்தனை சாலைகள் அது போன்ற அடையாளம் காணப்பட்டிருக்கு சென்னை மாநகராட்சி முழுதுமாவே வந்து இந்த பாட்டோல்ஸ் வந்து மழை காலங்களில் ஏற்படும் மழை அதிகமாக பெய்யக்கூடிய டைமில் வந்து சாலை வந்து இந்த டேமேஜ் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும் ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து நிதி ஒதுக்கீடு செய்து எத்தனை இடத்துல பார்ட்டுவல்ஸ் இருந்தாலும் உடனே உடனே அதில் வந்து ரெக்டிஃபை பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ண மாதிரி நம்ம மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்திருக்கிறோம் அந்த பணிகள் வந்து முற்றிலுமா மழை காலங்களில் நடைபெறும் மழை முடிந்த பிறகு ஒவ்வொரு சாலை அமைக்கும் பணிகள் வந்து ஜனவரி மாதம் முதல் துவங்கப்படும் சாலை கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து பாட்வல்ஸ் சாலைன்னு இல்லாமல் பார்ட்டுவல்ஸ் எத்தனை இருக்குன்றது கணக்கெடுத்திருக்கும் பகுதிகளில் வந்து அந்த மாதிரி போட்டோஸ் கண்டறியப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு வார்ட் வாரியா வந்து அந்த நாளைக்கே வந்து இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட ஆறு பகுதிகளில் வந்து கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து லோலைன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து அந்தந்த பகுதி சட்டம் வந்து மழை அந்த பகுதி மக்களிடம் தெரிவித்து அருகில் இருக்கூட பள்ளிக்கூடத்திலயோ வந்து நம்ம மாற்றிடம் செய்யறோம் அதே போல் மாற்றிடம் செய்யக்கூடிய சமுதாய நலக்கூடத்திலயோ பள்ளிக்கூடத்திலேயோ கூட அவர்களுக்கு தேவையான பாய் நலக்காணி அதே போல் போர்வை அவர்களுக்கு தேவையான உணவு அனைத்துமே மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும் கூடுதலாக அந்த கேம்ப் இருக்கக்கூடிய இடத்துல மெடிக்கல் கேம்பும் வந்து மாநகராட்சி சார்பாக இந்த ஆண்டு மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முக்கியமான பணிகளாக தொடர்ந்து நடைபெற்று இந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து அது சிறப்பாக முடிந்திருக்கு கடந்த ஆண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பகுதியில் கூட சாலையில் தண்ணி நிற்குதுன்னு தான் காலையில் பொழுது விடிய வந்து அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்ற பணியில் மாநகராட்சி ஈடுபடுகிறார்கள் இதே சென்னை மாநகராட்சியில் வந்து இதற்கு முன்பதாக பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் கூட தண்ணீர் தேக்கம் ஏற்பட்ட சூழல் இருந்த நிலையில் இன்றைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து இந்த தண்ணியை வந்து வெளியேற்றக்கூடிய சூழல் வந்து உட்காட்டமைப்புகள் முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறது மேம் எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் உடனடியாக வெள்ள நீர் வெளியேறக்கூடிய வகையில் சென்னை உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கு இன்றைக்கு நம்ம நம்ம முதலமைச்சர் அவர்களால் இந்த மழைநீர் வடிகால் வந்து முக்கியமான பிஆர்ஆர் சாலை என்று குறிப்பிடக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த கட்டமைப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும் சென்னை வந்து அன்பிளான் சிட்டி நிறைய கெனால் இருக்கக்கூடிய பகுதி பொதுமக்களும் வந்து நீர்நிலை பகுதிகளில் நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கிறாங்க அவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்தால் அது உடனே வெளியேறதுக்கான சூழல் இருக்கிறது மிஞ்சாம் புயல் போல நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்தால் அதற்கான பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக ஆல்டர்னேட்டா மோட்ரு பொருத்தப்பட்டிருக்கிறது அதன் மூலியமா உடனே வெளியேற்றதுக்கான பணிகளை எப்படி வந்து இந்த கடைசியில் இருக்கக்கூடிய கரெக்டாக நம்ம மழை பெய்துமா இதே நம்ம இப்ப மழை ஹெவியா பேஞ்சிச்சுனா சென்னை வந்து ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்குமா கவர்மெண்ட் ரெடியா இருக்குமா இருக்கு